ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்பவும் போல் டிஃபன் பண்ணி முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து டிஃபன் வந்து புட்டு தான் செஞ்சேன். புட்டுக்கு குழம்பு வந்து சிறுபயிறு தான் செஞ்சேன். ஏன்னா கடலை வீட்டில் இல்லை, அதனால் சிறுபயிறு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு சிறுபயிரே செஞ்சிட்டேன். இன்றைக்கி எங்கள் நாத்தனாரோட பெரிய பொண்ணுக்கு பிறந்த நாள். அதனால் இன்றைக்கி வந்து நெய்ச்சோறும் சிக்கன் குழம்பும் செய்யலான்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் சரி ஓகே, குழந்த வந்து பிரியாணி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டு இருந்தா. ஸோ நாத்தனாரும் எங்கள் மாமியாரும் கொஞ்சம் வேலை விஷயமா வெளியில் போயிட்டாங்க. சரி ஓகே, குழந்த வந்து ஃபீல் பண்ணக்கூடாது பிரியாணி செய்யலைன்னு சொல்லிட்டு நானே வந்து பிரியாணி ரெடி பண்ணிட்டேன். ஆல்ரெடி பண்ணியிருக்கேன், இருந்தாலும் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு வருமா அப்படின்ற ஒரு பயம் இருந்தாலும் பண்ணிட்டேன். அதுக்கு நடுவுலேயே ஒரு வீடியோ வருது பாருங்கள். இது வந்து நாத்தனாரோட சின்ன பொண்ணு, நான் வந்து ப்ரெட்டு கட் பண்ணுறேன் வந்து வீடியோ எடு ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டு இருந்தா. அதனால தான் நடுவில் போயிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து நான் ஏற்கனவே நான் ஊருக்கு போயிருந்தப்போ, காஞ்சிபுரம் அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்போ எங்கள் அண்ணன் பையன் வந்து இந்த மாதிரி சப்பாத்தியும் மீன் குழம்புன்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன் நான். இந்த மாதிரி ஒரு சட்டி எடுத்து பண்ணிகிட்ருப்பான். அந்த வீடியோவை குழந்த பார்த்துட்டு நானும் வந்து கட் பண்ணுறேன், நான் வந்து ப்ரெட்டு கட் பண்ணுறேன், அதை வந்து எடுன்னு சொல்லிட்டு இருந்தா. அதை தான் நடுவில் எடுத்து விட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பிரியாணிக்கு வந்து மசாலா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து பிரியாணிக்கு வறுத்து தான் வந்து போட்டேன் சிக்கனு. அப்போ இன்னும் கொஞ்சம் மசாலாலாம் பிடிச்சிருக்கும். நார்மலாகவே வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள், இது மூணுத்தையும் சேர்த்து கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, இது மூணுத்தையும் சேர்த்து தான் வந்து சிக்கன் வறுத்துருந்தேன். அப்புறம் மசாலா ரெடி பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். உப்பு காரம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நல்லா சிக்கனில் பிடிச்சிருக்கும், அதனால தான். அப்புறம் வேகமாக வந்து சோறும் வந்து ஊற்றி எடுத்துக்கிட்டேன். கரெக்டாக ஒரு முக்கால்வாசி வெந்துட்டு இருந்ததுன்னா நம்ம வந்து தம்மு போடும் போது கரெக்டாக ஆகிடும். அதனால் அதுக்கப்புறம் சோறுக்காக வந்து வெங்காயத்தை தான் வறுத்துட்ருக்கேன். ஆனியன் வறுத்து எடுத்துக்கணும். அது ரொம்ப நேரமாக வந்து முந்திரி திராட்சை தேடி பார்த்தேன், எங்கே இருக்குதுன்னு தெரியல, கரெக்டாக எனக்கு கிடைக்கல. சரி ஓகே டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வறுத்த வெங்காயமும் புதினாவும் கொத்தமல்லியும் இருந்தது, அதே வந்து ரைஸில் போட்டு கலரிட்டு அதுக்கப்புறமா நடுவில் நடுவில் வந்து நெய் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மசாலா ரெடி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் வாழை இலையும் எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டேன். இப்போ வந்து எப்பவும் போல் லேயர் லேயராக சோறு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு அப்படியே வந்து கொத்தமல்லியும் புதினாவும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போட்டுக்கலாம். எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து. ஆனால் ஆனியன் நிறைய இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து வெங்காயம் நிறைய வறுத்து போட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். கரியக்கூடாது, அந்த அந்த ரெட் கலரில் கரெக்டாக வரணும், அவ்வளோதான். அப்போ கரெக்டாக இருக்கும் ரைஸுக்கு. இதுக்கு நடுவில் வந்து நம்ம நெய்யில் வறுத்துட்டு முந்திரியும் திராட்சையும் இருந்ததுன்னா அதை நெய்யில் வறுத்துட்டு அதுவும் ஒரு லேயரில் போடணும். ஸோ அதுதான் நானும் சொன்னேன், கிடைக்கலன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக திராட்சை மட்டும் இருந்தது, லாஸ்ட்டாக நான் போட்டுக்கிட்டேன் அது.
அது அதே மாதிரி தான் சரி வீட்டில் இருக்கிறவங்க தானே சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி பரவாயில்ல முந்திரியும் திராட்சையும் இல்லைனா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நம்ம இப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நெய் ரைஸில் ஊற்றிக்கிட்டு சோறு மேலே ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு லேயர் லேயராக கொத்தமல்லி புதினா ஒரு லேயரு, கொத்தமல்லி ஒரு லேயரு, அதுக்கப்புறமா வெங்காயம் இந்த மாதிரி போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இதேமாதிரி நான் பண்ணிகிட்டு இருந்தேன். நடுவில் வந்து எங்கள் நாத்தனார் அவங்க பெரிய பொண்ணு நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் சரி ஓகே அடை பாயாசம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடை மிக்சடு வந்து வீட்டில் இருந்தது பாக்கெட்டு. சரி ஓகே அதே பண்ணிடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா அடை வேக வச்சதுக்கு அப்புறம் தான் இந்த முந்திரியும் திராட்சை மட்டும் அதில் மிக்சடாக இருக்கும், அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். பால் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. அரை லிட்ரு பால் தான் வாங்கினேன். அரை லிட்ரு பாலுக்கு ஒரு ஒரு லிட்ரு அளவுக்கு தண்ணி ஊற்றிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து கரெக்டாக அந்த பக்குவத்துக்கு வந்துடும். ஏன்னா அடை வேகணும், அதனால தான் கரெக்டாக வந்து கலரி கலரி வந்து விடும்போது சரியாயிடும். பால் கொதித்து சுண்டி வந்தால் க கரெக்டாக ப சரியாயிடும். அதனால தான். அதுக்கப்புறம் சோறு வந்து ரெடி ஆகிடுச்சி. தம்மு போட்டு குழந்தைங்களும் பசிக்குதுன்னு சொன்னதால் சரி மேலேருந்து ரைஸ் முதல்ல தனியாக வந்து அதை எடுத்து வச்சுக்கிட்டேன் வேறு பாத்திரத்துக்கு. அதுக்கப்புறமா சரி மசாலா எடுத்துக்கலாம். வாழை இலை எடுத்து மச வாழை இலைக்கு மேலே கண்டிப்பாக வந்து கொஞ்சமாக மசாலா ஆகிருக்கும், சோறுலேயே வந்து மேலேயே லைட்டாக ஆகிட்ருக்கும். அதனால் அது மட்டும் வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டா அதை இப்போ ஃபஸ்ட்டு சாப்பிட்டுடலாம். இது வந்து அப்புறமா கூட வந்து எல்லோரும் சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கலாம். அதனால தான் பார்த்தா தெரியும் உங்களுக்கு மேலே வந்து எப்பவுமே இப்படி தம்மு போடும்போது இந்த மாதிரி தான் வரும். அதனால் இப்போ கீழே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது வாழை இலை கீழே கரெக்டாக தம்மு நல்லா பிடிச்சிருக்கும். நல்லா தொக்காயிட்டிருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து மசாலா வந்து பத்தாது சோறுக்கு. அதனால தான் எனக்கு வந்து கரெக்டாக தான் இருந்தது. நான் சீக்கிரமாக எடுத்துட்டேன் தம்மு. பாருங்கள் நான் எவ்வளோ வந்து தண்ணி அரை லிட்ரு பாலுக்கு ஒரு லிட்ரு தண்ணி ஊற்றுனேன், நல்லா சுண்டி இவ்வளோ தான் பாயாசம் ரெடி ஆகிடுச்சி. அந்த கலரே மாறிடுச்சு பாருங்கள். அப்போது டேஸ்ட்டாக இருந்தது, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்தது. பால்லே நம்ம கொதிக்க வைக்கும்போது இன்னும் பாலில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, பால் அதிகமாகவும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பண்ணும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு குழந்தைங்க எல்லாருமே தூங்கிட்டோம். அதுக்கப்புறம் நாத்தனார்லாம் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து கிளம்பிட்டேன், ஏன்னா பர்த்டேன்றதுக்காக. அதுக்கப்புறம் போகிற வழியில் நிறைய பார்க்லாம் வர சே நிறைய பார்க்கு புதுசாக வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அதனால் அதெல்லாம் சரி வீடியோ எடுத்துகிட்டே போனோம். இன்னும் இது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக நான் வேறு எடுக்கலை. இது நாத்தனார் போ நாத்தனாரோட ஃபஸ்ட்டு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவள் ஃபோன் வாங்கி அவள் தான் எடுத்திருந்தா இதெல்லாம். சரி ஓகே உங்கள் போட்டு விட்டுருக்கேன் நானும் சும்மா சரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபுல்லாக வந்து மரம், அதுக்கப்புறம் நிறைய வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த ஃபுல்லாகவே நானும் ஒன் மந்த்து வீட்டுக்கு அங்கே வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் போனேன். ஒன்றரை வருஷம் கழிச்சு போகும்போதும் அங்கே எங்கள் ஊரில் நிறைய சேஞ்ச் வந்துகிட்ருக்கு, நிறைய மாற்றம் இருக்குது. நிறைய ரோடு எல்லாமே வீடு எல்லாமே நிறைய மாறிட்டுருக்குது. அங்கே ஒரு மாதம் முடிஞ்சு இங்கே வரத்துக்குள்ளே இங்கேயும் நிறைய விஷயம் வந்து மாறிட்டு இருந்தது. புதுசு புதுசாக நிறைய கடையெல்லாம் வந்துட்டு இருந்தது, சூப்பராக இருந்தது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.